தேர்வே இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்ஸை போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வே இல்லாமல் ONGC, அதாவது ஆயில் நேச்சுரல் கேஸ் ஏஜென்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிறுவனம் வந்து உங்களுடைய மார்க்கை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண போகிறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா tenth, twelfth, I T I, diploma, degree இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிகிரியோ அல்லது டென்த்து Diploma ஏதாவது ஒரு எஜுகேஷன் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்தாற போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களுக்கான ட்ரைனிங் என்ன இருக்க போகுது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ கைஸ், இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட் ஸோ கைஸ், நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுங்க. அதாவது ஆயில் நேச்சுரல் கேஸ் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand twenty five and two thousand twenty சிக்ஸ்க்கான vacancies வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரெக்யூர்மெண்ட் நோட்டீஸ்ன்றதை கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது ரெக்யூர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டு போகிறாங்க. அண்ட் இதுக்கான ரெக்யூர்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என் எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்துலாம். Oil and natural gas corporation லிமிடெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை ரீஜன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பதினொ அதாவது அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதில் என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், எதுக்காக வந்து ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கான ட்ரைனிங் வந்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். Oil and natural gas corporation லிமிடெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ONGC அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் நார்த் ஈஸ்ட் நார்த் ஈஸ்டர்ன் செக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சென்னை ரீசனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சென்னை ரீசனில் வந்து எங்கெங்கெல்லாம் சென்னை ரீஜனில் வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. சவுத் ரீஜன், அதாவது சவுத்தர்ன் செக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்டர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராம் அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வேக்கன்சியும், and executive H R oil and கேஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வேக்கன்சியும், அண்டு ஃபயர் சேஃப்டி சர்வீசஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ்க்காக ரெண்டு வேக்கன்சியும், அண்டு ஃபயர் சேஃப்டி டெக்னீஷியன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சியும், அண்டு எலக்ட்ரிஷியன்ஸ்க்காக மூணு வேக்கன்சியும், அண்டு செக்ரட்டரி ஆஃபீஸ், அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பத்து வேக்கன்சியும், அண்டு அக்கௌண்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வேக்கன்சி. டோட்டலாக நம்ம தமிழ்நாடு சென்னைக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணிட்டாங்க. மொத்த டோட்டல் அல்லது ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யாரெல்லாம் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் மற்றும் ஏஜ் லிமிட்டுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு ஏஜ் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி நாலு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏஜுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வயதுலேருந்து இருபத்தி சாரி பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயது வரைக்கும் நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஏஜுக்கான ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. இதில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும், அண்ட் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர் ரிலாக்ஸேஷனும், அண்ட் மற்ற P W D candidate and ex service man and O B C N L C இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி வைஸ் வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ண வந்து பார்த்துக்கலாம். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லைப்ரரி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் பத்தாவது அதாவது டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து லைப்ரரி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் மெக்கானிக் அண்டு எலக்ட்ரிஷியன்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஐடிஐயில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்டு ப்ரோக்ராம் அசிஸ்டண்ட்டுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஐடிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா சிஓபிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் படிச்சிருந்தா, அதாவது நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு டங்ஸ்ட்மேனுக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா. ஐடிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா டங்ஸ்ட்மேன் நீங்கள் ட்ரேடை வந்து முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிஷியன் அல்ல electronic and mechanic and fitter இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணாலும் நீங்கள் ஐடிஐயில் வந்து அதான அதோடைய ட்ரேடை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் லைப்ரரி அசிஸ்டன்ட்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. மற்ற இந்த ஜாபுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஐடிஐயில் இவங்க என்ன ட்ரேடுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ட்ரேடை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஃபினான்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பிகாமில் ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் எடுத்து படிச்சிருந்தாலே போதுமானது, அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் லேப் கெமிஸ்ட்ரி அண்ட் அனலாசிஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி நீங்கள் படிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர் ஆயில் அண்ட் கேஸுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா பிபிஏ டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும், அப்ளை வந்து பண்ணிக்கலாம். And office assistant oil and கேஸுக்காக apply பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கிராஜுவேட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே போதும், அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஃபயர் சேஃப்டி சூப்பர்வைசருக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டிப்ளமோவில் வந்து ஃபயர் சேஃப்டிக்கான கோர்சஸ் வந்து டிப்ளமோவில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். And electricians and telecommunication and எக்ஸிக்யூட்டிவ்க்காக apply பண்ணுறீங்க அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்காக அப்ளை பண்ணுறீங்க அல்லது மெக்கானிக்கல் எக்ஸிக்யூட்டிவ்க்காக அக்கௌண்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் த்ரீ இயர் டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் லெவலில் வந்து படிச்சிருக்கீங்க. அதாவது நீங்கள் டிப்ளமோவில் வந்து த்ரீ இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்ஜினியரிங் வந்து படிக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அக்கௌண்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து நீங்கள் ஏதாவது கிராஜுவேட்டில் வந்து காமர்ஸு காமர்ஸை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஸ்டோர் கீப்பருக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் போதுமானது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்காகவும் அண்டு எலக்ட்ரிக்கல் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்காகவும் and civil executive and electronics executive and information executive mechanical executive இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் வந்து ஏதாவது ஒரு இன்ஜினியரிங், அதாவது இன்ஜினியரிங் வேறு, டிப்ளமோ வேறு, அண்ட் டிகிரி இன்ஜினியரிங் வேறு, சரிங்களா? டிகிரி இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸிக்யூட்டிவில் வந்து கிராஜுவேட்டில் வந்து ஏதாவது ஜுவாலஜி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கு சேலரி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு நீங்கள் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸுக்காக அப்ளை பண்ணுறீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறுபா வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதாவது இன்ஜினியரிங் லெவலில் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் ட்ரேடு Apprentice, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா Apprentice ட்ரைனிங்காக மட்டும்தான், அதாவது Apprentice பர்பஸில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்யர்மெண்ட் பண்ண போகிறாங்க. ட்ரேடு அப்ரண்டிஸில் வந்து டென்த்து டுவெல்த்து வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் ட்ரைனிங் ட்ரேடு அப்ரண்டிஸில் வந்து ITI லெவலில் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் ஐடிஐயில் வந்து டூ இயர்ஸ் ட்ரைனிங் வந்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, கோர்ஸ் முடிச்சுட்டு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் இதில் என்னென்ன எலிஜிபிள் இல்லை அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. Not eligible for any T A, D A and boarding இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே எலிஜிபிள் கிடையாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. உங்களுக்கான ட்ரைனிங் வந்து எத்தனை மாதம் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் மாதம் டூரேஷன் வந்து எல்லா ட்ரேடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேடு வந்து உங்களுக்கு இருக்கும், அதாவது இந்த ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. டுவெல் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டூரேஷன் வந்து இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் வந்து உங்களுக்கு எப்படி ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்களோ உங்களுக்கு எந்த விதமான தேர்வெல்லாம் கிடையாது. உங்களுடைய மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Merit List வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இதில் எந்த விதமான இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Merit List வந்த உடனே உங்களுக்கான இந்த ஷார்ட் லிஸ்டிங் கேண்டிடேட் வந்து அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் எங்கே இருக்குது அப்படின்ற கால் ரெஃபர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்க அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். செலெக்ஷன் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் லெட்டர் எல்லாமே இவங்களே வந்து மெயில்லையோ அல்லது மொபைல் நம்பர் மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் வந்து பண்ணிவிடும். மறுபடியும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், செலெக்ஷன் அண்ட் ஜாயினிங் அப்படின்னு ஃபஸ்ட்டு மூணு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மெயில் ஐடியில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கீங்களோ அந்த மெயில் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் லெட்டர் அண்டு உங்களுக்கான செலெக்ஷன் கேண்டிடேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் வந்து இவங்க ரிக்குவயர்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்களோ அத்தனை டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த பிளேஸில் வந்து நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு லாஸ்ட் ரிசீவிங் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போர்ட்டலில் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ரிசல்ட் வந்து இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது அடுத்த மாதம் ஆறாம் தேதி வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்டு ஃபைனல் ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அறிவிச்சிருவோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கான சென்டர் அண்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதில் நமக்கான சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து தமிழ்நாடு அண்டு பாண்டிச்சேரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் அண்ட் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் அண்டு திருச்சி, பட்டுக்கோட்டை, ராமநாதபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணாலே போதுமானது. அப்படி இல்லைன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை நீங்கள் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கான நியரஸ்ட் லொக்கேஷன் வந்து எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை வந்து பண்ணிடுவாங்க. ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் எந்த விதமான டவுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சந்தேகம் அந்த மாதிரி இருக்குன்னா இவங்க கொடுத்துருக்கிற டுவெல் த்ரீ நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you.